பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்கான வாக்குத்தத்தமானது எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு பதினொன்று. உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேலுக்காக என் தேவனாய் கர்த்தருடைய ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள் இது. இஸ்ரவேல் மலைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள் என்று அங்கு தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனை முறைக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இது மலைகளை பார்த்தும் அங்க இருக்கிற ஜனங்களை பார்த்தும் கர்த்தராகிய தேவன் எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் அத்தனையும் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தான் அருமையானவர்களே. இன்றைக்கு இந்த வார்த்தையானது உங்களுடைய முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்வேன். ஏழு மாதம் ஜெபித்த அந்த ஜெபத்திற்கு எட்டாவது மாதமானது அந்த நற்சீர்களை காணப்போகிறீர்கள். அவர் ஏழாவது மாதத்தின் ஆசீர்வாதத்தை இந்த எட்டாவது மாதத்தில் தான் உங்களை காண செய்ய போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்து போனீங்களோ அதையெல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் இந்த மாதம் இரட்டிப்பாய் தரப்போகிறாங்க. கர்த்தராகிய தேவன் ஆக்கிய யாக்கோபை ஆசீர்வதித்து அவனுக்கு இஸ்ரவேலே என்ற பெயரை வைத்தார் என்றால் அந்த இஸ்ரவேலை தேவனாய் கர்த்தர் எப்படி ஆசீர்வதித்தார் பார்த்தீர்களா? இரட்டிப்பாய் ஆசீர்வதித்து அவனை திரும்பவும் தன்னுடைய தேசத்திற்கு கொண்டு வந்தது போல இன்றைக்கு யாரெல்லாம் குடும்பங்களை விட்டு வேலையை விட்டு இருக்கிறீர்களோ, திருப்பி வேலையில எடுக்கப்படாமல் நின்று கொண்டு இருக்கிறீர்களோ, உங்களை தேவனாகிய கர்த்தர் முந்தி நீங்க வாங்கின சம்பளத்தை விடையும் முந்தி நீங்க கம்பெனியிலிருந்து வேலை பார்த்த பொழுது உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு விரோதமா எழும்பினவர்களாம் கர்த்தர் தூக்கி போட்டுவிட்டு உங்களுக்காக அங்க புதிய நபர்களை கொண்டு வந்து உங்களை முந்தின சீரை காட்டிலும் இப்பொழுது நற்சீர் உண்டாக செய்ய போகிறார். அதனால நீங்க கர்த்தரை அறிந்து கொள்வீர்கள். ஏனென்றால் ஐயோ நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், உண்மையா இருந்தேன், கர்த்தருக்கு பயந்து இருந்தேன், எல்லாவற்றிலும் நன்மை நல் நல்லதே செய்தேனே, குடும்பத்துல நல்ல செய்தேன், வேலையில நல்ல செய்தேன், சபையில நல்ல செய்தேன், உலகத்துக்கு நல்ல செய்தேன், எல்லாம் செய்தேன். ஆனா இந்த நாட்களை நான் இவ்வளவு போராட்டத்துக்குள்ள பிரச்சனைக்குள்ள போனேனே, இவ்வளவு அவமானப்பட்டனே நினைத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு தான் என் தேவனாய் கர்த்தர் இந்த காலையில் இந்த வார்த்தையை தருகிறார். நிச்சயமாக பூர்வ நாட்கள் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து முன்ன இருந்த நிலைமையில் தேவனாய் கர்த்தர் உங்களை ஸ்தாபிக்க போகிறார். அருமையானவர்களே, இது கர்த்தருடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை அல்ல. பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர் எழுதி உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தைகள், தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேற போகிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை இந்த வார்த்தையின் மூலம் உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் ஆமேன் என்று ஏழு முறை சொல்லி இதை ரிசீவ் பண்ணுங்கள். முந்தினை சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று சொல்லிக்கிறார். நீங்கள் உங்கள் நெஞ்சுகளில் கைகளை வைத்துக் கொண்டு இருதயத்தில் கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். தேவரீர் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஏல் எலோஹேம் எல்லோ லேகமே, நீர் என்னை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறபடியால் இன்றைக்கு எனக்கு நற்சீரை உண்டாக்க செய்யும்படி செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம். நான் பேரை இழந்தேன், பெருமையை இழந்தேன், வீட்டை இழந்தேன், குடும்பத்தை இழந்தேன், வேலை இழந்தேன், எல்லாவற்றையும் இழந்தேன். ஆனால் இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் என்னை பழையபடி ஸ்தாபிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லி நன்றி சொல்வீர்களா? இந்த வார்த்தை உங்களை தொடப்பட்டிருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். விசுவாசித்தவர்கள் வாயில் வா இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கீங்கள். நீங்கள் அறிக்கை செய்வது பிரதான ஆசாரியருக்கு முன்பாக தேவதூதர்கள் எடுத்து செல்வார்கள். நிச்சயமாக உன் நம்பிக்கை வீண் போகாதுங்க. கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, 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 amen.